Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னதுன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5-6 கத்திரிக்காய் எடுத்துக்கணும். சீரகத்தை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுக்கணும் 15 மினிட்ஸ் முன்னாடியே. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கணும். தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். வரமிளகா ஒரு 3 மிளகா எடுத்துக்கணும் காரத்துக்கு ஏற்ப. பூண்டு ஒரு 4 பல், சின்ன வெங்காயம் ஒரு 20, உருளைக்கிழங்கு 2. இது எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒரு 3 to 4 table spoon oil போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க 2 உருளைக்கிழங்க இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ண உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயையும் எடுத்து வச்சுட்டு திருப்பி ஒரு 3 to 4 table அதே கடாயில் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, அரைச்சி வச்ச சீரகம், வெந்தயம், அப்புறம் கட் பண்ண பூண்டையும் கொஞ்சம் ஆட் பண்ணி பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு கட் பண்ணி வச்சுருக்க மிளகாயும் போட்டு ஒரு 2 செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கணும். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க சீரக பொடியை சேர்த்துக்கலாம்.
சீரகம் ஆட் பண்ணதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் ஆட் பண்ணி ஒரு 2 செகண்ட் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 1 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் மசாலாலாம் போட்டு 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் கொதிச்சிட்ருக்குல்ல, இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் தேங்காவும் புளியும் கரைச்சி அரைச்சி வச்சுருக்காங்க, அதை ஊற்றிக்கலாம். தேங்காயையும் புளி தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அதில் ஏற்கனவே ஆயிலில் ஃப்ரை பண்ண கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு 10 மினிட்ஸ், 5 to 10 minutes கொதித்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.